ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம்.
Hi friends, good morning.
ah இப்போ சபரி அண்ணா காணோம் காணோன்னீங்க, இப்போ இருக்கிறாரு பாருங்க.
Hi friends, good morning.
இப்போ தான் வந்திருக்கிறாரு தாய்லாந்து போயிட்டு.
பார்த்துக்குங்க, எங்களால் விட்டு போட்டு போயிட்டார்.
ஆ எங்களே கூட்டிகிட்டு போய் நாங்களே என்ஜாய் பண்ணியிருப்போம்.
அதுக்கு தான் வேணான்ட்டு போயிட்டார்.
ம் ம் ம்
என்ஜாய் பண்ணிடுவோமோ? ஆ
நான் உங்களை எல்லாத்தையும் தான் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன்.
ம்
ஃபஸ்ட்டே நான் புக் பண்ணிட்டேன், அதனால தான்.
பாருங்க அவர் பாக்
அப்படி அது கிடையாது, மசாலாக்காரங்க வேகத்தை பார்த்து வேணான்ட்டு ஓடிட்டார்.
ம்.
அவர் ஜூஸோட வந்துருவார், பிளைட் ஏறிடுவாரு, கேனை தூக்கிட்டு வந்தா வந்துருவீங்கன்ட்டு வேணான்ட்டார்.
ஆ ஆ வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.
சூப்பரா இருக்குதுங்க.
இட்லி.
நான் சின்ன வயசுல சாப்பிட்ட மாதிரி அதே மாதிரி டேபிள் சேரு, குழம்பு எல்லாமே டேஸ்ட் சூப்பரா இருக்குதுங்க.
ம் இந்த
சாம்பார் ஊற்றுனா நல்லா இல்லை, இது மிளகா அரைச்சு குழம்புனா இது என்ன குழம்புண்ணா?
இவர் தான் ஓனருங்க.
ஆ பாத்துக்கங்க, மிளகாட்டி குழம்பு குருமா, மிளகாட்டி குழம்பு சூப்பரா இருக்குங்க.
ம்
உங்க அப்பாவோட போய் சாப்பிட்ட ஞாபகம் வருது.
உங்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்களா?
ஆ சூப்பராக இருக்கு.
சரி.
நீ காலையிலே பிரியாணி தின்னுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு என்னப்பா?
ஆமாங்க, வயிற்றுக்கு தாங்க நம்ம பாடு வர்றோம்.
சட்னி மருமையா இருக்குதுங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க.
ம்
ஆ உளுந்தோடை ஒன்று. ஆ நீங்களும் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டு வந்துட்டேங்க.
நாங்களாம் உளுந்து வடை
நீ வடை தாங்க சாப்பிடுங்க.
ம்
உளுந்து வடை நீங்க மட்டும் பார்த்துங்க, ஒன்றாமா ஒரு வடை மட்டும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம். டீயுங்க. ஆ
நான் எப்படி இட்லி சாப்பிட்றேன்னா இவரையும் சாப்பிட சொன்னோம்ல, ஆனா இவரு இவர் மட்டும் வடைன்னா ஒரு வடை மட்டும் கொண்டாங்க.
ஆமாங்க. ஆ ஆ அது தப்பு தாங்க, சொல்லியிருக்கோணுமில்ல.
எப்படி? ஆ கேளுங்க.
ரெண்டு வடைன்னு கேட்டிருக்கோணும்.
ஆ
ம் மூணு
மூணு வடைண்ணா.
மூணு வடையாமா?
வடைங்களா? எனக்கு வடை வேண்டாம். ம்
நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
இல்லை வேண்டாங்க.
ஒண்ணு வாங்கி சாப்பிடுங்க மெதுவோட.
சரி இருங்க, நான் சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
நான் இப்ப என்ன சொல்றது அப்படின்னு யோசிக்கிறாரு.
இவங்க என்னை கலாய்க்கிறாங்க. நான் அடுத்த வீடியோவுக்கு வர்றேங்க. ஆ.